ஏ கோழி, மேலே எங்கிட்டு போற? இந்த தீவனம் வச்சிருக்கு, சாப்பிடாம மேலே எங்க போற? கீழே இறங்கு. எம்புட்டு கோழி கிடந்துச்சு, எம்புட்டு ஆடு வளர்த்தோம், கோழி வளர்த்தோம், பாரு மிஞ்சினது இம்புட்டியா. கல்யாணம்னா சும்மையா? பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணத்துன்ட்டா நம்ம என்ன சொத்து சொத்தையும் கட்டியா வச்சிருக்கோம்? ஏதோ இதுல ஒரு வர வருமானத்தை வச்சு எம்புட்டு நாள் கழிச்சிட்டு இருந்தோம். அதையும் விற்க இல்லாம வந்துருச்சு. சரி, நம்ம பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா சரிதான். என்னம்மா தன்னால இருந்து புலம்பிட்டு இருக்கியே? என்ன கல்யாணம் கல்யாணம்ட்டு நாள் போனதே தெரியல. நம்ம நாளை கழிச்சு கல்யாணம், ஒரு மாதிரியா இருக்கு வீட்டை விட்டு போகணுமேன்ட்டு. யாழினி, பொம்பளை பிள்ளைங்க என்னைக்கு ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் தானம்மா ஆகணும். அதுவும் நீ ஒன்றும் எங்கேயோ போகலையே, பக்கத்துல இருக்கிற ஊர் தானே போற. அதனால எந்த கவலையும் இல்லை. நம்ம சொந்தக்கார பையனா இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப சந்தோஷமா போச்சு. நினைச்ச நேரம் நீ இருக்கலாம், நாங்களும் வந்து பாத்துக்கலாம். என்ன? ஆமாம்மா, நீ சொன்னாப்ல அதுல ஒரு சந்தோஷம். நினைச்ச நேரம் வந்துக்கலாம் போய்க்கலாம். என்ன கிட்ட இருக்கிறது இது ஒரு நல்லதா போச்சு. இல்லாட்டா அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணுமேன்ட்டு தேடி கிடக்கும். சரி சரி, நாளை கழிச்சு கல்யாணத்தை வச்சுட்டு என்கிட்ட அசால்ட்டா உட்காந்துருக்கோம் பத்தியா? பால உள்ள நாட்டவனுக்கு சொல்லியிருக்கு, நாளை காலையிலே வந்துருவான். ரேடியோ செட்டு, பூவு, டெக்கரேஷன் டெக்கரேஷன் எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. உனக்கு பிளவுஸ் தைச்சது நாளைக்கு தான் கிடைக்கும். நாளைக்கு சாயந்தரம் தான் சாமிக்கு வச்சு கும்பிடணும். நாளைக்கு தான் சித்தியும் வருவேன் இருக்கா. பிள்ளைகளுக்கு இன்ன எப்படி பற முடியுதான். நாளைக்கு எல்லாரும் வந்துருவாங்க. அதனால நாளைக்கு எல்லாம் சீக்கிரமே முடிக்கணும் சமயமே எல்லாம். என்ன உனக்கு வேணுங்கிற துணி எல்லாம் எடுத்து பெட்டியில வச்சுக்க. என்ன இப்போதைக்கு வேணுங்கிற துணியை, மீதி உள்ளதை அம்மா வரும்போது கொண்டு வரேன். துணியை எடுத்து வைக்க நினைச்சாலே கஷ்டமா இருக்குமா. துணியெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கு. என்னவோ இந்த வீட்டை விட்டே நீங்க எல்லாம் என்ன விரட்டுறது மாதிரி எனக்கு தோணுது. வேண்டாம்மா, இருக்கடு. நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சுனா வந்து துணியை நீங்க எடுத்து கொடுத்து விடுங்க. சித்தி, துளசி, நிகி எல்லாரும் வந்தாதான் ஜாலியா இருக்கும். கல்யாணம் கையே வந்த மாதிரி இருக்கும். வீடே தூண மாதிரி இருக்குல்ல. நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சித்திய. போன் போட்டீங்களா? இல்லையா, நீ போன் போடல, போன் போடணும். சரி, நீ காய்கறிலாம் எடுத்து வை, கட் பண்ணி தரேன். சமையலை பண்ணுவோம், நேரம் இல்ல.
என்ன அப்பாலும் மகளும் முன் வாசல் திறந்து போட்டு வேற வாசல் பேசிட்டு இருக்கீங்க? கல்யாணம் விட்டுட்டு கல்யாணம் வந்து நகை எடுத்துட்டு போயிடாம போங்க, அங்கிட்டு போயிருந்து பேசுங்க.
ம் ம் ரொம்ப வாயை வைக்காதையும், வாயை வச்சாலே முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் எந்த கலனும் இங்க வரமாட்டான். இப்படி வருஷமா இருக்குமே, ஒரு கலனும் இங்க வரமாட்டான். நீ வாயை வச்சு சும்மா இருந்தாலே போதும். நீங்க பாட்டு அங்க இங்கிட்டு லாந்திட்டு இருக்கியே. கல்யாணம் வச்சுக்கிட்டு அக்கா போனேன் தங்கச்சி வீட்டு போனேன்னு இருக்காதீங்க. அந்த சாப்பாடு சொன்னோம்ல, என்ன ஏதுன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் காயெல்லாம் என்ன போய் சந்தையில வாங்கணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு ஆட்டோ வர்றது எத்தனை மணிக்கு வராரு என்னன்னு போன் போட்டு கேளுங்க. பூக்கு சொல்லியிருந்து அது எத்தனை மணிக்கு வரும் அப்படின்ட்டு அதை கேளுங்க. எல்லாம் பாருங்க. நீங்க பாட்டு லாந்திக்கிட்டே இருக்காதீங்க. நாள் இல்லை பாத்துக்கிடுங்க. நாளைக்கு ஒத்த நாள் தான் இருக்கு. நாளை கழிச்சு கல்யாணம், இன்னும் வரண்டு போயிரும். இந்த பந்தக்காரருக்கு சொல்லியிருந்தேன், அதுக்கு ஆளை காணல இன்னும்.
சும்மா ஒண்ணும் நான் போயிட்டு வரல, எல்லாம் கேட்டுட்டு தான் வரேன். பூவு கல்யாணத்துக்கு காலையில அஞ்சு மணிக்கு கொண்டு வந்துருவாங்களாம். முந்த நாளே கொண்டு வந்தா வாடி போயிடல, அதான் முந்த நாளே கொண்டு வராங்க. பொண்ணுக்கு தலையில வைக்க, பத்துக்கு போட, காருக்கு போட, மண்டபத்துக்கு போட, எல்லா பூவும் மண்டபத்துக்கு போடக்கூடிய பூ காலையில மண்டபத்துக்கு கொடுத்து விட்டுருவாங்களாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு போய் கேட்டேன், சாப்பாட்டுக்கு எல்லாம் அப்புறமா போன் போடுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்க இருந்து எத்தனை பேர் போகணும் இருக்கணும்ட்டு வேன்லாம் வைக்கணும்ல, வேன் நம்ம சொன்னோமா சொல்லல, அதையும் சொல்லிட்டு வரேன்.
அப்பா யாருமே உங்களுக்கு உடம்பு முடியல, அம்புட்டு வாங்கி தலையில இழுத்து போட்டு செய்யறீங்க, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா செய்யுங்கப்பா. இந்த அன்பு என்ன இருந்தான்ல, அன்பையும் கூட்டிட்டு பார்க்க வேண்டியதுனப்பா. அன்பு எங்கிட்டு போனா காணவே இல்லை.
இல்லம்மா, அன்பும் கூட தான் வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போனோம். அப்ப அவன் சொன்னா, எப்ப ஆளுக்கு ஒரு வேலையா போனோம், அப்பதான் சின்ன வேலையும் முடியும், ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து போனா நேரம் ஆயிரும், நீ வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அம்மாவும் தங்கச்சியும் ஒத்தையில இருக்காங்க, போங்க நீங்க, நான் வரேன். சரி சரி, முன் வாசல் திறந்து கிடக்கு, போய் என்ன ஏதுன்னு பாருங்க. என்ன அவன் சித்தி சித்தி எல்லாம் காங்கல, கல்யாணத்துக்கு முந்தின நாள் வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களாக்கும். கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வர வேண்டாம்.
வீட்டுல ஒரு வேலை இந்த பேர் செய்யாதம்மா. டிவிய பார்க்கவும் செல்ல பார்க்கவும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கே தவிர, இங்கே இருக்க தூசி உடைப்போம், அந்த அங்கே ஒற்றடிப்போம் அப்படின்னு இருக்கா எல்லாம் நம்மளதான் சாக வேண்டியதா இருக்கு. இதுல இவையெல்லாம் ஒதுக்க வேண்டியது இருக்கு. நாளை காலையில அங்க வர கிளம்பணும். பாவம் ஒத்தையோட இருந்து அக்கா கஷ்டப்படுவா. பிள்ளைகள் லீவு நான் கூட ஒரு வேலை செஞ்சுதாது. இப்ப ஸ்கூலு வேற கேட்க வேணும்.
என்னம்மா வேலையெல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. ஏம்மா நாளைக்கு தான் அக்கா வீட்டுக்கு போகணும், நாளைக்கு கல்யாணம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போகலாமாமா? கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடியே போவாங்க. பாவம் அக்கா ஒத்தையில இருப்பா.
ஆமாடி போகணும், அஞ்சு நாளைக்கு முன்னாடியே போகலாம் தான் நினைச்சேன். உங்களுக்கு பரீட்சையில வச்சு தொலைச்சிருக்கா. பரிசை வந்தா கூட சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாவது வரலாம். பரீட்சை நாள் இருந்து தானே ஆகணும். வேற செய்ய அதான் என்ன இப்படி பரீட்சை முடிஞ்சில்ல, நாளை காலையில கிளம்பிடுவோம். என்ன
ஏம்மா நான் அக்கா கல்யாணத்துக்கு போயிட்டு உடனே வந்துடக்கூடாது, குறைஞ்ச ஒரு பத்து நாள் இருந்துட்டு தான் வரணும். அக்கா எவ்வளவு வேலை இருக்கு, கல்யாணத்தை பார்க்கணும், கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும், அடுத்த மறு வீடு இருக்கு, மொத மறு வீடு, ரெண்டாம் மறு வீடு, மூணாம் மறு வீடு இருக்கு, அப்புறம் அங்க இங்கெல்லாம் அந்த இதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்களா, எல்லாம் போகணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு பத்து நாள் கழிஞ்சு இருந்தா போதும்ப்பா, ஒரு அவசரம் இல்ல.
பத்து நாள் நிக்கிறது இல்ல பாவம் அப்பா பாவம்னா சாப்பாடு பார்க்கணும். அது இல்லாம உங்களுக்கு ஸ்கூல் லீவ் எத்தனை நாள் சத்யா வந்தாலும் கேட்கணும். உனக்கு எப்படியாவது ஸ்கூல் லீவ் போட்டுடலாம் வையா, அவளுக்கு காலேஜ் எப்படி என்னன்னு தெரியல.
இந்த அந்த லூசே வந்துட்டுல, அந்த லூஸ்ட்ட கேளுங்க. எடி உனக்கு காலேஜ் எத்தனை லீவு? பரீட்சை முடியல?
லூசு கீசுன்னு சொன்னா பல்ல உடச்சு போடுவோம் பாத்துக்க. ஏம்டி உனக்கு நான் இப்பதானே வந்து நிக்கேன், வந்தவொடனே தொடங்கிட்டா பாருமா இவ. ரொம்ப தான் இது லீவு வேற. இவ்வளவு பேசாம இங்க விட்டு வாங்கம்மா, நம்ம போவோம்.
அப்படிதான் சொல்லுவேன். வளர மாடே சொல்லு, உன்ட ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியாதடி, முழிச்சுக்கிட்டே நிக்க முழிச்சுக்கிட்டே.
எம்மா இங்க பாருங்க, வாய் ரொம்ப பேசிட்டு இருக்கா. நான் செவனே நான் பாட்டு இருக்கேன் வேலையை பார்த்துக்கிட்டு. வந்தோடனே என்கிட்ட ஏழரையிலுக்கா சொல்லி வைங்க பாத்துடுங்க. வேலை இல்லையடி உங்க ரெண்டுத்துக்கும். சும்மா எந்த நேரம் சண்டை போட்டுக்கிட்டே காது ரெண்டு அடைக்கம்மா. இவ்வளவு நேரம் வீடு அமைதியா இருந்து வந்துட்டானா போதும், வா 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 வான்னு வாங்கடியே. கையை காலை கழுவிட்டு தீவனத்தை போட்டுட்டு படிக்க உட்காருங்க.
ஏம்மா பரிச்சை என்னோட முடிஞ்சலா? இனி என்ன மறுபடியும் கையை கால கழுவு படின்னு சொல்லுவ. என்னோட பரிச்சை முடிஞ்சு டியூஷன் லீவு, ஜாலியோ ஜாலி. நாளைக்கு அக்கா வீட்டு போகணும்.
ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிட்டேன், அங்க வந்து இருக்க இடம் தெரியக்கூடாது, புள்ள போல இருக்கணும். அங்க வந்து சண்டை போட்டிருந்தீங்க அதுக்கப்புறம் நடக்கிறது வேற சொல்லிட்டேன். எந்த இடம் பார்க்க மாட்டேன், அடி வெளுத்து போடுவதுக்க.
ஏ அம்மா, இலை உடுத்த கோழி எங்கதான் போய் நிக்கியம்மா. சரி, தேடி தேடி சிவம் போயிரும் போல இருக்கு. திறந்து விட வழி இல்ல, பூட்டதும் வழி இல்ல. என்னத்த சொல்ல, கோழி வளர்த்து வளர்த்து நம்ம சீர்ந்த கதையாகி போகும். கோழி இங்க வா, உனக்கு தீவனம் தராம இருக்கனா, சோற தராம இருக்கனா, தண்ணி வைக்காம இருக்கனா, அடுத்த வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே போய் நிக்கிய. அவ என்ன பார்த்தா அடுத்து கிழிக்கிறதுக்கா? இங்க வா. அஞ்சு கோழி நின்னு நம்ம வீடு தானே நம்ம தெருவு தானே விட்டுட்டு வெளியே போக வழி இல்ல. ஒவ்வொருத்தியா ஒண்ணுன்னா குழம்பு வச்சதாலு அம்மா மிஞ்சினது ஒண்ணுன்னா இதையாவது நம்ம குழம்பு வச்சு பார்த்தா அதுக்கு வழி இல்ல. ஓடிக்கிட்டே கிடக்கு. ஓடு ஓடு, ஒன்ன நாளைக்கு எவ வீட்டுல நீ சட்டி குழம்பா கொதிக்க போறியோ தெரியல. ஏ கோழிங்க வா, ஏ கோழி, பக் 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 பக், பா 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 கோழி, பா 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 பா, அப்படிதான் அப்படிதான். இறங்கு இறங்கு இறங்கு, இங்க வா இங்க வா, கோழி கோழி, ஏ கோழி ஏ கோழி கோழி கோழி. பசி காம்பவுண்டுக்கு போயிட்டே. ஐயய்யா, பார்த்தா கோழி குழம்பாக்கி வச்சு போல. இந்த கோழியோடி அம்மா என்னத்த சொல்ல, அவ பார்க்க நேரம் அக்கா நொக்கா நல்லா பேசுவா. பார்த்த நேரம் கண்ட இடம் கடத்தி, பார்த்த நேரம் கோழியை தூக்கி ஒளிச்சு வச்சுக்கிடுவா. கள்ளி தூக்கிறதுக்குள்ள ஓடிடுவோம்.
அப்பா எவ்வளோ பெரிய பேனு, இப்படிக்கே உங்க தலையில பேன் வருது? இந்த பிள்ளைங்க தானே ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போகுது. அம்மா என் தலையில ஒரு பேனு கிடையாது. நான் முன்னாடி ஸ்கூல் படிக்கிற என் ஃப்ரெண்டு சொல்லுவா, பேன் இருந்தாதான் முடி வளரும்னு. அதுக்காண்டியே அவ தலையில இருந்து அஞ்சாறு பேனை பேனை பறக்கி என் தலையில போடுவேன். ஆஹ் அப்புறம் இப்படி வளர்ந்துச்சா பேனை போட்டதுக்கு அப்புறம் எங்க முடியும் வளர ஒன்னும் வளரல. அப்புறம் தான் பார்த்தா அந்த பிள்ளை பொறாமையில சொல்லியிருக்கு, அதுக்கு நல்ல பேனை பத்தி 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 மொட்டை அடிச்சுட்டாங்களா, எனக்கு இவ்வளவு பூண்டு முடி இருந்துச்சா, இது இவளுக்கு இருக்கக்கூடாது, இவ்வளவு மொட்டை அடிக்கணும்னு சொல்லி அந்த நல்ல எண்ணத்துல அந்த சொல்லியிருக்கு. அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு. இந்த லட்சுமி அக்கா சும்மா ஊருக்கு போயிட்டே தான் இருக்காங்க, தெங்காசி தெங்காசி தெங்காசின்னு. நீ மகளையும் அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களோ என்னவோ. கல்யாணமாமே அவங்க அக்கா மகளுக்கு நாளைக்கு நாளை கழிச்சு. அப்போ நேற்றைக்கு சொன்னாங்க போறேன் வாரியா அப்படின்னு. நம்ம சொல்லாம போறேன் நம்ம போக முடியுமா? நம்மள கல்யாணம்னு ஒரு ஃபோன்லயாவது கூப்பிட்டா நம்ம போகலாம் தம்பி. இது ஏதோ சாப்பாட்டு கலந்து போன மாதிரிலாம் இருக்கும். நான் இந்த சாலை மீன் வாங்கினேன் ஐம்பது ரூபாய்க்கு. அதை நல்லா அறுத்தரிச்சு குழம்பு வச்சு பொரிக்கிறதுக்கு தடவி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். இந்த பிள்ளைகள் மத்தியானம் வந்தால் தானே பொரிக்கணும். நமக்கு மத்தியானம் சூடாக பொரிச்சிங்கமோ நல்லா இருக்கும். பொரிச்சுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சுன்னா ஒரு மாதிரியா இருக்கும். சூடாக தின்னா கூட ரெண்டு மீன் திங்கணும் போல இருக்கும். <laughs> நீங்க என்ன மீன் காய்ச்சிங்க? என்ன சத்தமே இல்லை, எது கேட்டாலும் இவ்வளோ பேசிக்கிட்டு இருந்தா தூங்கிருப்பா போல. இவ தூங்குறதுக்காக நம்ம பேன் பார்க்க சொல்லுதாளா, இல்ல நம்ம பேனை பார்க்கணும் நேரம் போல நம்ம கூப்பிடுதாளா, ஒன்னும் தெரியல. ஏய் சந்திரா, சந்திரா தூங்கி சந்திரா தூங்கி தொலைஞ்சிட்டியா? மண்டையிலே நாலு கொட்டு நச்சுன்னு வைக்க பாரு.
அப்பா என்ன வர மாட்டேன் அடிச்ச மாதிரி இருந்து. உங்களை யாரும் அடிக்க முடியும்? ஏதாவது கனவு கண்டிருப்பீங்களா இருக்கும். தூக்கத்துல ஏதாவது கனவு வந்திருக்கும் அடிச்ச மாதிரி. இருங்க, மீதி உள்ள பேனையும் பாத்துறேன். அதானே பார்த்தேன், கனவா இருக்கும். நம்மளை யாரும் அடிக்க போறா? இந்த கோழிய வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம குழம்பு பார்க்கணும். நல்ல வெட்ட கோழியா இருக்கு. அப்பா கறி வச்சாலும் இன்னும் ருசியா இருக்கும். எக்கா உங்க கோழி யாருக்குமே ரெண்டு கோழி. இந்த ரமணி இருக்கால பக்கத்து வீட்டுல, பிடிச்சு குழம்பாக்கிட்டாக்கா. நானும் கூட சொல்லணும்னு சொல்லணும்னு நினைச்சேன், நடக்கவே இல்லை. இந்த கோழியா பத்திரமா கொண்டு பத்திரப்படுத்தி வைங்க. இல்ல இந்த ஞாயிற்றுக்கிழமை குழம்பு வைக்கிறவா பாத்துடுங்க. எக்கா உங்க கோழி யாருக்குமே ரெண்டு கோழி. இந்த ரமணி இருக்கால பக்கத்து வீட்டுல, பிடிச்சு குழம்பாக்கிட்டாக்கா. நானும் கூட சொல்லணும்னு சொல்லணும்னு நினைச்சேன், நடக்கவே இல்லை. இந்த கோழியா பத்திரமா கொண்டு பத்திரப்படுத்தி வைங்க. இல்ல இந்த ஞாயிற்றுக்கிழமை குழம்பு வைக்கிறவா பாத்துடுங்க.
ஆமா, என் கோழிய எவ எவ கறி வச்சு தின்னாலோ திங்க நினைக்காலோ அவளுக்கு வயித்தால போகும். ஒரு வாரம் ஆசிரி விடுமா அலைவாளுக. நான் அப்படி கஷ்டப்பட்டு கோழிய வளர்க்கேன், ராத்திரியும் பகலுமா முழிச்சு முழிச்சும் இருக்கா. நான் ஏன் கொண்டுட்டு போயிட்டா என்ன ஏதுன்னு அப்படி பார்த்துட்டு கிடக்கேன். அடுத்த கோழினா இவளுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன் கடையில போய் ஒரு இரநூறு ரூபா செலவச்சு கறியும் திங்க வேண்டியானே. அடுத்த கோழினா போதும். ஏன் தள்ளி போங்கம்மா, நடு வாசல்ல இருந்து பியானை பார்த்துட்டு இருக்கீங்க, வீடு விளங்குதுக்கா. அவ அவ வீட்டுல போய் இருந்து பியானை பார்க்கணும்.
என்ன இப்படி சொல்லுதா, வயித்தால போகணும் எடுக்கணும்னு நம்மளதான் சொல்லுவாளோ? நம்ம மனசுல நினைச்சா இவளுக்கு எப்படி தெரியும்? என்ன தாமரக்கா அடுத்தவங்கிட்ட பேச மாதிரி இப்படி பேசுறீங்க? ஆஹ் உங்களை பார்க்க தான் ரெண்டு பேரும் வந்தோம், நீங்க இல்லையா? கொஞ்ச நேரம் கூப்பிட்டுட்டு பார்த்தோம். சரி வீட்டுக்குள்ள போனா நல்லா இருக்காதுல்லன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துருந்தோம். அப்பதான் சந்திராக்கா சொன்னாங்க கொஞ்சம் பியானு பாரம்மான்னு. அதான் இருந்து பாத்துட்டு இருக்கோம். நம்ம வீடு மாதிரி தானே பியானு, என்ன வீட்டுக்குள்ளக்கா இருந்து பார்த்தோம், வெளியே வாசல்ல தானே இருந்து பார்த்தோம். இதுக்கு இப்படி கோவப்படுதீங்களே?
இந்த பாருமா, நீ வந்ததும் இருந்ததும் சாப்பிட்டதும் நான் குத்தல. நடு வீட்டுல பியானை பார்த்தா வீடு விளங்குமா சொல்லு? யாருக்குமே விளங்குனாப்புலதான் இருக்கு. எத்தனை கோழி வச்சு வளர்த்தேன் பாரு. இப்ப மிஞ்சினது மூணே மூணு கோழி தான். ஒவ்வொருத்தரும் கண்ணு போ கண்ணு போட்டு இந்த மாதிரிதான் நடுவுல இருந்து பியானையை பார்த்து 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 கத்திரியும் பிடிச்சி அவ்வளவு கோழியும் போயிட்டு இருக்கிறது இப்ப இந்த மூணு கோழி தான். எந்த வீட்லயுமே இப்படி வாசல்ல போய் இந்த பியானை பார்க்காதீங்கம்மா, நல்லா இருக்காது, அந்த வீட்டுக்கும் ஆகாது சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத, இவ்வளவு வயசு ஆகுதுல்ல. சரி என்ன செய்யுமா நீங்க சொல்லுங்க, எனக்கு வேலை கிடக்கு.
எக்கா கோவப்படாதீங்கக்கா, நாங்க எதுக்கு வந்தோம்னா நம்ம நெட்ட வழியை போய் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி தான் கிளம்பி இங்க வந்தோம். அந்த இடத்துல நீங்க இல்லையா? சரி இப்ப இங்க வரட்டும் சொல்லி தான் உட்காந்துருக்கோம். இனி தான் லட்சுமி அக்காவை போய் கூப்பிடணும். அவங்க என்ன நாளைக்கு ஊருக்கு போறாங்கல்ல, அப்புறம் எத்தனை நாள் கழிச்சு வராங்களோ? சும்மே போனா பத்து நாள் ஆகும். இல்ல கல்யாணம்னு வேற போறாங்க, குறைஞ்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகாது வர்றதுக்கு. அதான் எல்லாரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வருவோமே தான் கூப்பிட்டோம். இதுக்கு இப்படி போய் கோவப்படுதீங்களே? கொண்டாங்க கோழிய.
அட விடுமா கோழிய, நான் எங்கேயும் வரல, எனக்கு வேலை வீட்டுல தலைக்கு மேல கிடக்கு, யார யாரை பார்க்கணும் இங்க போங்க, நான் இன்னொரு நாள் பாத்துக்கிட்டேன். கோழி எப்படி வந்துட்டா அந்தால.
என்னக்கா கோவமா இருக்கீங்க? கோழி கையுமா என்ன சந்திரா என்னாச்சு? ஏக்கா நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. நாளைக்கு நீங்க ஊருக்கு போறீங்களா? சரி நெட்டவள்ளியே பார்க்க போலாம் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு நானும் உமாவும் இங்க வந்தோம். இங்க வந்து ஏ தாமரக்கா தாமரக்கான்னு தொண்டகிளியே கூப்பிட்டோம், யாரையும் காணல. சரி வரதான் இங்க இருப்போமேன்னு இருந்தோமா, காத்து நல்லா அடிச்சுக்கா. சரி தூக்கம் வராப்புல இருக்கா, சரி உமாட்ட சொல்லி பியானை பார்ப்போம் அப்படின்னு பியானை பார்த்துட்டு இருந்தோம். அது ஒரு குத்தமாங்கக்கா. அடுத்த வீடு வந்து இப்படி வாசப்படில இருந்து பியானை பாருங்களே நல்லா இருக்குமா வைக்கும்னு சொல்லிட்டு ஏசுவாங்க. நீங்க தான் சொல்லணும். இப்போ தூக்கம் வரணும்னா என்ன பியானை பார்க்க சொல்லியிருக்கா சந்திரக்காரி. அப்படி இருக்கக்கூடாது சந்திரா, அடுத்தவங்க வீட்டு நடையில வந்து இருக்கக்கூடாது, தத்திரியம் தான் சொல்லுவாங்க, அததான் சொல்லியிருக்காங்க. சரி கோவப்படாதீங்கக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து நெட்டவள்ளியை பார்த்துக்கிட்டு வருவோம் வாங்க. நானும் நாளைக்கு ஊருக்கு போனா அப்புறம் பார்க்க வர முடியல. வாங்க கோழியை விட்டு வாங்கக்கா, யாரும் எடுக்க மாட்டாங்க, இல்ல வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாங்க. இந்த பிள்ளை குழந்தை உண்டாயிருக்கல, எல்லாம் பழத்தையும் ஜூஸ் போட்டு கொடுத்து குடிப்பா, இல்ல கடிச்சாலும் சாப்பிடும். வாங்கி போட்டா ஒண்ணும் பார்த்தால பேரு அவ்வளவு வாடி வாங்கி கிடக்கு. இனி இதை செய்ய, இனி அவளை ஆசிரியரை கூட்டு போகணும், அங்க போனா அட்மிட் பண்ணாங்களோ என்னவோ. சே பணத்துக்கு பிடிச்ச கேடு. இன்னும் ஃப்ரிட்ஜில் வேற கிடக்கு பழம், மாதுளம்பழம் அது இதுன்ட்டு. என்ன செய்ய இதெல்லாம்? உம் பேசாம இவருக்கு ஜூஸை போட்டு கொடுத்துருவோம், குடிச்சு நம்மளால தீப்போம். பைசா கொடுத்து வாங்கினா தூர போட முடியுமா? அக்கா அக்கா, அட வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, வாங்க உட்காருங்க. நாளை எங்க அக்கா மகள் கல்யாணம் நாளை கழிச்சு, அதனால நாளை காலையில நான் கிளம்பிடுவேன். போனா வர முன்ன பின்ன ஆகும். அதான் சரி நெட்டவள்ளியே பார்த்து போமேன்னு வந்தோம். என்ன செய்ய, நல்லா இருக்காளா? நாளும் நெருங்கிட்ட. ஓ அப்படியா, சொன்னீங்களா நிச்சயம் முடிஞ்சிருந்தேன்னு தென்காசியில வாங்கியா? சரி சரி, அவ நல்லா இருக்கா, அந்த இருக்கா, கூட்டிட்டு வரேன். கூட நிறைய எவ்வளவு பழம். சே ஒரு பை கொண்டு வந்தேன் இல்லையே, எப்ப பார்த்தாலும் பை கொண்டுட்டு வருவோம், நீ பை கொண்டு வராம வந்துட்டோமே. சரி அதுக்கு என்ன, அங்க ஒரு பை கிட்ட தரவ மாட்டாங்க, இவ்வளவு பழத்தையும் இப்படி வம்பா போடுறாங்களே. சரி, அதுக்கு என்ன, நம்ம அடிக்கடி வந்திருந்தா இப்படி வம்பா போயிருக்காது. நம்மளும் இப்ப எப்பமாவது வர்றதுனால எல்லாம் மிஞ்சி போயிருக்கும் போல. சரி சரி அதுக்கு என்ன, எல்லாம் வீடு கொண்டுட்டு போயிடலாம். பிரெஞ்சு பை வாங்கி வச்சிருக்காள, இவ்வளவு பெரிய பிரெஞ்சு பை வாங்கி வச்சிருக்கா, இவ்வளவு நேரம் யார் சாப்பிடுன்னு வாங்கி வச்சிருக்கா. சரி போவையில இருந்து எடுத்துட்டு போவோம், பூ மாதிரி கொடுக்கலாம்ல. உட்காருங்க, நம்ம கூட்டிட்டு வரேன். மினி மினி யார் வந்திருக்காங்க பாரு. நம்ம இந்த ஸ்டூல்லயே உட்காந்துருவோம், கீழே போய் உட்காந்தா உமா பைய ஆட்டையை போட்டுருவா, பிரெஞ்சு பைய. நம்ம கொண்டுட்டு போவோம். சரி உமா அங்க ஈரி அழப்போற பிரெஞ்சு பை இருக்குன்னு அவனே உட்காந்துருக்கா. இங்க யார் எடுத்துட்டு போகுது நிக்கா? என் மாப்பிள்ளையே டப்பா டப்பாவா பிரெஞ்சு பை வாங்கி போடுவான், அது என்ன நாரி போய் கிடக்கு. ம் சரியான சின்ன பண்டாரம் போல.
அட வாங்கக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா? இப்பதான் என்னையெல்லாம் பார்க்கணும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல நெட்டவள்ளி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வயிறு நல்லா பெருசாயிட்ட. என்ன எங்கேயோ கிளம்பி நிக்க மாதிரி இருக்கு. வயிறு நல்லா பெருசாயிருக்க. என்ன எழுதி சொல்லியிருக்காங்க? பையன் ரெண்டு பிரெஞ்சு பேர்த்து வாயில போட்டு பேசுன மாதிரியே பேசுவோம். அப்பதான் நீங்க கோயில கொண்டுட்டு போங்கக்கா, அதை நான் சாப்பிடாம வச்சிருக்கேன், நீங்க கொண்டுட்டு போங்க, இருந்தா வம்பா போகும் அப்படின்னு சொல்லுவா.
ஆமாக்கா, ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு டேட்டு. இப்பவுமே காலையில இருந்தே நல்ல வயிறு வலியா இருந்துச்சு. அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலான்னு அம்மாட்ட சொன்னேன். நான் ரெடி ஆயிட்டேன், அம்மா தான் கிளம்பணும். எல்லாம் முடியலக்கா. ஊருக்கு போறீங்களோ நாளைக்கு? அதான் என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. போங்கக்கா, நீங்க ஊருக்கு போனா லேஸ்ல வரவே மாட்டீங்க. என் கூட ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருப்பீங்களான்னு நினைச்சேனா. எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், தெம்பா இருக்கும் நீங்க இருந்து தைரியம் சொன்னா.
நம் நம் நம். ஐயா, இது என்ன ரப்பர் மாதிரி இருக்கு? எந்த கடையில வாங்கின? இது ரப்பர் மாதிரில இருக்கு.
ஐயய்யா, அது ரப்பர் தான். அது ஏன் வாயில போட்ட? உனக்கு அளவே இல்ல. இவங்கதான் கடையில வாங்கிட்டு வந்தாங்க. பாக்கிறதுக்கு உண்மையாட்டு இருந்த மாதிரியே இருக்கா. அதான் சோகேஸுக்கு நான் வச்சிருக்கு. நான் வந்துட்டியா?
எங்க வீட்டுக்காரவங்க வாங்கிட்டு வந்தாங்க, நானும் தான் வச்சிருக்கேன். எங்க போனாலும் சந்திராவுக்கு ஏதாவது எடுத்து வாயில போடணும். கையும் காலையும் வச்சு சும்மா இருந்தா தானே. எனக்கும் தெரியும், சும்மா ரப்பர் மாதிரி இருக்கேன் வாயில போட்டேன். எனக்கு இது கூடவே தெரியாம இருக்கேன்.
தூங்கி நடிக்காத. இன்னும் என்ன இவங்கள்ட்ட ஒண்ணு வாங்கிட்டு வர சொல்லுங்க. இன்னும் அப்படிதான் இருக்க. என்ன அதானே தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன் பழக்கம் மாறவே மாறாது. என்ன தாமரக்கா பேசாம இருக்கீங்க சிரிச்சுக்கிட்டு ஈன்னு க்ளோஸ் அப் விளம்பரத்துல பல்ல காமிச்சிட்டு இருந்த மாதிரி. ஆடு மாடு கோழி எல்லாம் எப்படி இருக்கு?
எங்க இருக்கு? அதெல்லாம் தான் கொடுத்தாச்சே. கோழி கோழி இருக்கு, கோழி இருக்கு, கோழி வளர்க்கான்னு சொல்லி சொல்லி எல்லா கோழியும் போயிட்டு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு தீரும் ஒவ்வொரு கோழி குழம்பு வச்சிருந்தாளுங்க. இப்ப இருக்கிறது மூணே மூணு கோழி தான். அதையாவது மிச்சப்படுத்தாண்டா, அதையும் எல்லாத்துக்கும் கண்ணு கிடப்பாதான் இருக்கு, எப்ப குழம்பு வைக்கலான்னு. அதான் வீட்டுல போட்டு பூட்டிட்டு வாரேன். நாளை லட்சுமி ஊருக்கு வருவல்ல, இன்னும் நீ எப்ப பாக்க வர? இன்னும் குழந்தை பெத்தாதான் பார்க்க வரணும். நீ ஆஸ்பத்திரி போறியோ? சரி சரி, நல்ல மாதிரி போயிட்டு வா, நல்லபடியா பெத்து. என்ன டோலி?
சரிங்கக்கா, உங்களை எல்லாம் பார்த்தே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. நாளும் என்ன பாரு என்ன பாருன்னு போயிட்டு என்னக்கா சிமியக்கா கல்யாணம்னு போயிட்டு அங்கேயே இருந்துடாதீங்க, சீக்கிரம் வாங்க.
நெட்டவள்ளி, இந்த பழத்தையெல்லாம் ஏன் இப்படி அழகு போட்டிருக்க? ஒரு பையெடு வேண்டாடா, நான் அதை கொண்டுட்டு போறேன், ஜூஸா போட்டு குடிக்கலாம் இல்லாம இப்படி வம்பா இருக்கியே. சரி இருக்கட்டுன்னு பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு வேற போற, வர்றதுக்குள்ள அதெல்லாம் அழுகி வீடெல்லாம் வாட வச்சிடாது. பைய எடுத்துட்டு வா, நான் வேணா கொண்டுட்டு போறேன். ஆமா ஆமா நெட்டவள்ளி, இன்னொரு பைய எடுத்துட்டு வா, நாங்க ரெண்டு ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுக்கிடுவோம். சரியான அளவர கேசுகளாமா இருக்கு, அளவர கேசுகளை கூட்டிட்டு வந்திருக்கோம். இதுக்குதான் அவ்வளவு வரும்னு சொன்னாலோ என்னமோ.